Botticelli, it's my confidence.
Botticelli and Raphael, shirts and trousers.
Puthiya Thalaimurai digital நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. இந்த ஒரு சூழல்ல தேர்தல்னா புதிய தலைமுறை அப்படின்ற ஒரு முழக்கத்தோட புதிய தலைமுறை சிறப்பு பேருந்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இருக்கிற 40 மக்களவை தொகுதிகளுக்கும் பயணம் போயிட்டு இருக்கு. அந்த வகையில அதையொட்டி பல்வேறு நிகழ்வுகள் நடத்தப்படுது. என்ன அப்படின்னா, இளம் தலைமுறையுடன் புதிய தலைமுறை, தலைவர்களுடன் புதிய தலைமுறை, நேர்பட பேசு லைவ் லொகேஷன்ல இருந்து நடத்தப்படுகிறது. இந்த மாதிரி பல்வேறு நிகழ்ச்சிகள் தொடர்ச்சியா நடத்தப்பட்டு வருது. இப்போ தேர்தல் பேருந்து எங்க இருக்கு அப்படின்னா புதுச்சேரியில இருக்கு. புதுச்சேரி கடற்கரை ஒட்டி இருக்கிற சாலையில இருக்கு. பேருந்து மேல யார் இருக்கா அப்படின்னா புதுச்சேரியுடைய முன்னாள் முதல்வர் நாராயணசாமி அவர்கள் தான் இருக்காரு. அவர் நேர்காணல் முடிச்சுட்டு வரட்டும், அந்த அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் நிறைய நேர்காணல் பண்ணிருப்பீங்க. இந்த மாதிரி பேருந்து மேல நின்று நேர்காணல் கொடுத்த அனுபவம் எப்படி இருந்தது?
நல்லா புதுசாக இருந்தது. ஒரு புதிய முறையில இருந்து. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப த்ரில்லிங்காகவும் இருந்தது. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கு. நடக்கிறீங்களா பீச்சில்? போகிற மண்ணாடி விட்டு போகிற பிரச்சாரத்துக்கு பார்த்தீங்களா? உடம்பு பரவாயில்ல.
சார், முதல் முறை வாக்காளர்கள் அதிகமா வாக்களிப்பாங்க. இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் கூட வாக்களிக்கிறதன் அவசியத்தை வலியுறுத்தி தான் விழிப்புணர்வு பிரச்சாரம் நடத்துது. நீங்க சொல்ல வேண்டியது என்ன சார்? வாக்களிப்பதுக்கு அவசியம் என்ன அப்படின்றது மக்களுக்கு சொல்ல வேண்டியது.
குறிப்பாக வந்து உங்களுக்கு இந்த முதல் முறை, அதாவது இளம் தலைமுறை வாக்காளர்கள் முதல் முறையாக வாக்களிக்கிறவங்க ஆர்வத்தோடு வந்து வாக்களிக்கணும். அதுக்கு காரணம் என்னன்னா, அப்பதான் வந்து ஒரு ஜனநாயக கடமையை அவங்க செஞ்சதாகும் ஒன்று. ரெண்டாவது, அப்பொழுதுதான் வந்து ஒரு நல்ல வேட்பாளர் அவர்கள் தேர்ந்தெடுத்தாங்கன்ற ஒரு நிலையும் வரும். அதுக்காக வந்து 100% எல்லோரும் வாக்களிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
புதிய தலைமுறையுடைய அந்த முயற்சியை எப்படி பாக்குறீங்க சார்?
இது ஒரு புதிய முயற்சியா இருக்கு. அதாவது குறிப்பா நம்ம வடநாட்டில் கூட இந்த அளவுக்கு ஒரு விஞ்ஞான முறையில் அந்த ஹெலிகாம்ல எடுக்கிறது, அப்புறம் வந்து அதை வந்து டைரக்டா ரிலே பண்றது போறதெல்லாம் இல்லை. இது ஒரு புதிய முயற்சி, நல்ல முயற்சி. வாழ்த்துக்கள்.
நன்றி சார். நன்றி.
ஃபிட்டான போட்டிசலி இருந்தா கான்ஃபிடென்ட்டா என்ன வேணாலும் செய்யலாம். Botticelli, it's my confidence.
Botticelli and Raphael, shirts and trousers.